So guys, இன்றைக்கி N X T new year devil நடந்துருது. So அதில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி ஃபுல் ரிவ்யூவாக இன்றைக்கி வீடியோ பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் போகிற ரசலிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. N X T back ஸ்டேஜை காட்டும் போது தி ராக் வந்து இன்றைக்கி N X Tக்கு வந்திருக்கிறாரு. ஹல்க் ஹோகனுடைய ஃபோட்டோவும் பேக் ஸ்டேஜில் ஒட்டப்பட்டிருக்குது. ராக் வந்து இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரோமோ பார்த்தீங்கன்னா N X Tயில் பேச போகிறாராம். சரி, N X T show ஆரம்பிச்ச உடனே உமன்ஸுக்கான N X T championship match நடக்க போகுது. ஜூலியா இருக்காங்கல்ல, அவங்க கரண்ட் N X T woman சாம்பியனான ரொக்ஸானா பீஸுக்கு அகேன்ஸ்டாக N X T சாம்பியனுக்காக மோத போகிறாங்க. ஸோ சேலஞ்சரான ஜூலியா இதுக்கு முன்னாடி ஜப்பானில் கொடி கட்டி பறந்த ஒரு மிகப்பெரிய ரெஸ்லர். இந்த மேட்ச்சில் ஜூலியா ரொம்பவே க்ளீனாக ரெக்ஸ்டாராவை பீட் பண்ணி பிராண்ட் நியூ சாம்பியன் ஆயிட்டாங்க. ஜூலியா தான் இப்போதைய கரண்ட் N X T woman champion. அவங்களுக்கு நம்ம ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். டபிள்யூபிள்யூக்கு வந்த ஒரு சில மாதங்கள்லேயே சாம்பியன் ஆயிட்டாங்க. இது ஒரு குயிக்லி அச்சீவ்மெண்ட். அடுத்தது ஸ்டெஃப்னி வால்கர் வந்து W W N X T North American சாம்பியன்ஷிப்னு ஒரு ஃபேட்டல் ஃபோர் வே மேட்ச்சு அதில் கண்டு கலந்து கொள்ள வந்திருக்கிறாங்க. இதில் லோலா வின்ச் இருக்கிறாங்க and Cora Jade and former N X T women's North American champion Karen Jordan இருக்கிறாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேட்டல் ஃபோர் வே நடந்தது. இதோடைய ஃபைனலில் ஸ்டெஃப்னி வாக்கர் பார்த்தீங்கன்னா எல்லாரையும் பீட் பண்ணி வின் பண்ணிட்டாங்க. N X T North American சாம்பியன்ஷிப்புக்காக இதுக்கப்புறம் இவங்க தான் மோத போகிறாங்க. பேக் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஆல்ஃபா பே அண்ட் நிஷா டவுன் பார்த்தீங்கன்னா உமன் சாம்பியன்ஷிப் பண்ண ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கேட்குறாங்க. அதனால் நெக்ஸ்ட் வீக் வந்து உங்களுக்கு ஒரு டாக்டி மேட்ச் இருக்குது. ஒருவேளை இதில் அவங்க வெற்றி பெற்றுட்டால் உமன்ஸ் சாம்பியன்ஷிப்பாக மோதலாம். கரண்ட் உமன் சாம்பியன் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். டாக் டீம் சாம்பியன்ஷிப் இருக்குல்ல, மெயின் ராஸ்டரில் இருக்கிறாங்கல்ல நியோமி அண்ட் பியாங்கா பிளர், அவங்கள எதிர்த்து மோத வாய்ப்பு கிடைக்கும். அண்ட் யாரோ பார்த்தீங்கன்னா ஈத்தனை அட்டாக் பண்ணியிருக்கா. இன்றைக்கி Ethan versus Oba Femi versus triple எம்ஸ்குள்ள ஒரு ட்ரிபிள் த்ரெட் மேட்ச் இருக்குது. அவனை அட்டாக் பண்ணது நீ ஏன்னு கேட்கும்போது ஓபா ஃபெமி இல்லை, அவன் அடிக்கிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. சரி, இப்போ அடுத்த மேட்சை பற்றி பார்க்கலாம். ஒரு six woman tag team match தான் நடக்குது. ஃபேட்டல் இன்ஃப்ளூயன்ஸ் அப்படிங்கிற ஒரு டீம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷாட்சி அக்கா, அடுத்தது ஜிஜி டாலின் அண்ட் டாட்டும் பேட்ரிக்ஸ் இவங்களுக்கு அகேன்ஸ்டாக ஒரு six man tag team match. இதில் ஷாட்சி மூலியமாக அவங்க டீம் வந்து வின் பண்ணிட்டாங்க. ஷாஷி ஜிஜி எல்லாம் பார்த்தீங்கன்னா வின் பண்ணிட்டாங்க. அடுத்தது இன்றைக்கி N X Tக்கு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக நம்ம ட்ரிபிள் ஹைச்சாக இருக்கட்டும், அதே மாதிரி பிரசிடென்ட் ஆஃப் டபிள்யூடபிள்யூஇ நம்ம நிக்கான் வந்திருக்காரு. ஃபியூச்சர் டபிள்யூடபிள்யூ ஆள போகிறது நிக்கான் தான். அவருடைய முகத்தை பார்த்து வச்சுக்கோங்க. ஸோ அவர் வந்து ட்ரிபிள் ஹெச் கூட ஆடியன்ஸ் சைடு உட்காந்து N X T பார்த்துட்டு இருக்காரு. அவ்வளோதான், இது முடிஞ்சோன்னா மெயின் சைடு போயிடுவார். சும்மா ஃபோட்டோ வந்திருக்காரு போல இருக்குது. ஸோ அடுத்தது ஈத்தன் பேஜ் வந்து அவா கிட்ட ரொம்பவே ரூலாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்பா அந்த இடத்துக்கு தி ராக்கு வராரு. ராக்கு வந்து தான் பொண்ணை பார்க்கறதுக்காக வந்திருக்காராம். அது மட்டும் இல்லாமல் ராக் என்ன சொல்கிறாருன்னா, நான் ஃபைனல் பாஸ் அப்படிங்கிறது உனக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆமாம் தெரியும் ராக், என் பேர் ஈத்தன் பேஜ்னு சொல்லும்போது ஃபைன், நீ வந்து இந்த இடத்துல ஒரு பெரிய ஆளாக நினச்சிட்டு இருக்கிற, ஆனால் நான் ஃபைனல் பாஸ், ஆனால் N X T ஃபைனல் பாஸ்னால் என் பொண்ணு அவள் தான், அவள் பேச்சை தான் நீ கேட்டாகணும் அப்படின்னு சொல்கிறாரு. கூடிய சீக்கிரம் நீ மெயின் ராஸ்டருக்கு வருவ, மெயின் ராஸ்டருக்கு வரும்போது நான் உன்னை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈத்தன் பேஜுக்கு கை கொடுத்துட்டு போயிருக்காரு தி ராக்கு.
ஸோ அடுத்தது N X T heritage கப்புக்கான ஒரு மேட்ச்சு. இதில் சார்லஸ் வெர்சிஸ் லெக்சர் கிங்ஸ் தான் நடக்க போகுது. தற்போதைய ஹெரிட்டட் கிங்குடைய அந்த கப்புடைய சாம்பியனாக இருக்கிற சார்லஸ் வந்து ரொம்பவே க்ளீனாக தோற்று போயிட்டார். இதன் மூலியமாக பிராண்ட் நியூ சாம்பியனாக லெக்சர் கிங் வந்து வின் பண்ணியிருக்காரு. ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் லெக்சர் கிங்குக்கு டபிள்யூ வந்ததுக்கு கிடச்சிருக்குது. இந்த ஹெரிட்டட் கப் சாம்பியனாக இருக்கிற எல்லாருமே இந்த கப்பை தோத்ததுக்கப்புறமா ஒரு டைட்டில் பக்கம் போகிறாங்க. ஸோ அதே மாதிரி இவரையும் ஃபியூச்சர் எதிர்பார்க்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா Oba Femi versus Trick William versus ஈத்தனுக்கான triple threat for the N X T North American N X T championship match. இதுதான் இன்றைக்கி என்எக்ஸ்டியுடைய மெயின் ஈவெண்ட்டாக நடந்திருக்குது. Oba Femi and Trick Williams ரெண்டு பேரும் ஜெயண்ட் ஜாட்டிக்காக இருக்கிறாங்க. அண்ட் ஓபா ஃபெமி பற்றி சொல்லணுமே, பறந்து பறந்து அடிக்கிறாரு. நான் ஆல்ரெடி சொன்னதுதான், ஈத்தனை யாரோ அட்டாக் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதனால் இந்த மேட்ச் ட்ரிபிள் த்ரெட்டாக தான், ஆனால் இவங்க ரெண்டு பேரோட ஸ்டார்டிங் ஆகுது. ஸோ இது ஒரு N X T championship match. நான் ஆல்ரெடி சொன்னது தான், ஈத்தன் பேக் ஸ்டேஜில் யாரோ அடிச்சிருக்காங்கன்னு சொன்னாங்களே, அது யாருமே அடிக்கலையா, அவர் நடிச்சிருக்காரு. இடைப்பட்ட நேரத்திலேயே மேட்ச்சில் பங்கேற்றிருக்காரு. பட் ஆனால் அதெல்லாம் தாண்டி இந்த மேட்ச்சில் ஓபா ஃபெமி பார்த்தீங்கன்னா ரொம்பவே க்ளீனாக கரண்ட் N X T சாம்பியனான trick வில்லியம்ஸுக்கு அவருடைய ஃபினிஷரை போட்டு பிராண்ட் நியூ N X T சாம்பியனாக இருக்கார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இவங்களுடைய ஏரா தான் போல இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த நியூ N X T woman சாம்பியனா ஜூலியா, இன்னொரு பக்கம் அந்த நியூ என்எக்ஸ்டியோடைய மென்ஸ் சாம்பியனா ஓபா ஃபெமி. ரெண்டு பேரும் தான் நம்ம டபிள்யூ ஆட்டி படைக்க போகிறாங்க. அண்ட் கைஸ், ரெண்டு பேருமே அமெரிக்கன் கிடையாது. ஒருத்தர் வந்து ஆஃப்ரிக்கன் ரெஸ்லர், இன்னொருத்தவங்க வந்து ஜாப்பனீஸ் ரெஸ்லர். எப்படி இருக்குது பார்த்தீங்களா? மெயின் இவெண்ட்டாக அந்த ஃபைனல் பாஸ் தி ராக் தான் பார்த்தீங்கன்னா வந்திருந்தார். ராக் வந்து என்ன பேசினார் அப்படிங்கிறத ரெஸ்லிங் கிங் டூவில் விளாவரியாக சொல்லிட்டோம். அதனால் இதில் லைட்டாக மட்டும் சொல்லிக்கிறேன். ராக் வந்து கோடி ரோட்ஸை வந்து ரொம்ப நல்லவன், அவனை வந்து நான் வந்து ஒரு வருஷம் முன்னாடி அட்டாக் பண்ணேன், அப்போ அவனை ப்ரூஃப் பண்ணல, இப்போ அவனை ப்ரூஃப் பண்ணிட்டான் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் என்எக்ஸ்டியில் இருக்கிற ஒவ்வொருத்தரும் ஃபியூச்சரில் வளர்ந்து மெயின் ராஸ்டருக்கு வரும்போது அவங்க மூணு வருஷத்துலேயே மெயின் இவெண்டராகவும் ஆகலாம். ஸோ அதனால் நீங்கள் எல்லாரும் ஆதரவு தரணும்னு சொல்லிட்டு போயிருக்காரு. ஸோ இன்றைக்கி N X T new இயர் ஏதாவது நடந்தது. பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்க்க subscribe to wrestling king Tamil.